பிக் பாஸ் promo வந்துட்டு பார்க்கலையா?
ஆட போடா, சீசன் 7 அதில் நடந்ததை பற்றி நம்ம நிறைய பேசிட்டோம். அப்போ அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் பிக் பாஸ் பார்க்குற விருப்பமே இல்லாமல் போச்சுடாப்பா. எங்கே நேர்மையை எதிர்பார்க்குறது, ஃபேவரிசமு குரூப்பிசமு, உள்ளுக்குள்ளே போகிறவனுங்க பண்ணாலாவது பரவாயில்ல. ஆனால் அந்த வீக்கெண்ட் வீக்கெண்ட் நடத்துகிறவர் கோட்டு சூட்டு போட்டுட்டு அவரே வந்து அப்படி பண்ண போறார் அப்படின்னுக்குள்ள இனி அடுத்த சீசனும் என்னத்துக்கு பார்த்துக்கிட்டு. அதனால தான் நான் வந்து இந்த பிக் பாஸை விட்டுட்டேன்.
உங்களுக்கு விஷயமே தெரியாதா? இந்த வாட்டி நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் தான் தொகுப்பாளர். கோஸ்ட் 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 விஜய் சேதுபதி அண்ணா.
என்னடா சொல்ற? அப்போ புது கோஸ்டா?
ரொம்ப வேற லெவல்ல இருக்குது. அந்த சிங்கத்தை பார்த்த மாதிரியே இருக்குது. இப்பதான் பிக் பாஸுக்கு அந்த ஸ்டேஜுக்கே ஒரு கம்பீரம் வந்திருக்கு. பார்க்கலையா நீங்க? பாருங்க.
இந்த ப்ரோமோ வந்துட்டு இல்ல, பார்த்துருவோம். அட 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 அட, அந்த பிக் பாஸ் மேடைக்கு, அந்த பிக் பாஸ் மேடைக்கு இப்பதான்டா அந்த ஒரு கர்ஜனைய வந்திருக்கு. சிங்கத்தை கொண்டு வந்து விட்ட மாதிரி இருக்கு. அந்த பார்வை இருக்கு பாருங்க. அது உழைப்பால் உயர்ந்தவர்கள் ஒரு மேடையில போய் நிக்கக்குள்ளேயே அந்த மேடைக்கு ஒரு கௌரவம் இருக்கும். அப்படித்தான் இப்ப வந்து விஜய் சேதுபதி அவர்கள் மக்கள் செல்வன் அவர்களை பார்க்கக்குள்ள அந்த பிக் பாஸுக்கு 1000 மடங்கு ஒரு ஒரு ஒளி கிடைச்ச மாதிரி இருக்கு. கண்டிப்பா இந்த வாட்டி bigg boss 8 தமிழ் வெறித்தனமா இருக்க போது கலக்குறோம்.
இந்த விடயம் வந்து ஒரு கற்பனையாகவோ அல்லது இயற்றப்பட்டதோ அல்ல. நிஜத்துல பிக் பாஸ் இப்போ கோயில் திருவிழா, IPL, cricket, game, play station, அப்புறம் இப்படி ஒரு ஒருத்தருக்குமே என்ன ஒரு படங்கள்ல வர்ற ஹீரோக்கள், தலைவர், தல, தளபதி, ஸோ இப்படி அவங்களுடைய படங்கள் அப்படின்னாலே ஒரு திருவிழாவா இருக்கும். அதே போல இந்த பிக் பாஸ் அப்படின்றது இந்தியாவில் வந்து அதுக்குன்னு ஒரு கோடிக்கணக்கான பேரை வந்து இருக்காங்க உலகம் ஃபுல்லா. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அதில் எனக்கு தெரிஞ்ச ஒரு 35லேருந்து ஒரு 40, ஏன் மேபி அதை விட அதிகமான நபர்கள் வந்து இந்த பிக் பாஸ் 8 தமிழ புதிய நபர் தான் தொகுத்து வழங்க போகின்றார், புதிய கோஸ்டர் தான் வந்து பண்ண போறாங்க, அது விஜய் சேதுபதி அண்ணா தான் அப்படின்னு ஒன்று புதிய நபர், புதிய தொகுப்பாளர், புதிய கோஸ்ட், இன்னொன்று வந்து மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்கள் அப்படின்ற ஒரு தகவல் போனதுக்கு அப்புறம் தான் பல பேர் இந்த பிக் பாஸ் தமிழ் அடுத்த சீசன் 8 வந்து வலிமேல் விழிவைத்து பார்த்து கொண்டிருந்தார்கள். அதுல சில பேர் வந்து இப்ப முந்தா நாள் கூட நம்ம ஊர்ல இருக்கிற பல பேர், இப்ப நம்ம பிரதீப் அண்ணாக்கு போன வாட்டி சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சதுல இந்த ஒவ்வொரு சீசனும் நம்ம யாருக்காக குரலை கொடுக்கிறோமோ அவர்கள் வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இப்ப நம்மளை தெரிந்தவர்கள் நேர்ல பேசுறது வழக்கம். தம்பி என்னுவாங்க, அண்ணா அண்டுவாங்க, பிள்ளை அண்டுவாங்க, மகன் அண்டுவாங்க. ஜனனி அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்குள்ள சீசன் 6ல நிறைய பேர் வந்தாங்க. டனிஸ் வீர அசீம் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ண அந்த உறவுகள் அமைஞ்சுது. அப்போ அந்த ஊர்ல இருக்கிறவர்கள் இலங்கையிலையும் சரி, இந்தியாலையும் சரி, இப்போ வேறு சில சிங்கப்பூர்லையுமே சரி, அப்போ அவங்க பல பேர் வந்து நம்ப இல்லை, எப்படிப்பா மாற்றுவாங்க, அதெல்லாம் ஒரு சும்மா ஒரு ஏமாத்துறதுக்காக ப்ரொமோஷனுக்காக தான் பண்றாங்க அப்படின்னு. அப்படியும் சில பேர் இருந்தார்கள், அப்படியெல்லாம் மாற்ற முடியாது, அப்படி மாற்றுவாங்களா அப்படின்னு. அப்படி இருந்தவர்களுக்கு வந்து இன்று ப்ரொமோ பார்த்தோன்னே மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஸோ இந்த பிக் பாஸ் 8 தமிழ் பொதுவாக ஒரு சீசன் ஆரம்பிக்கக்குள்ள இப்போ சீசன் 2ல ஓவியா, சீசன் 1ல ஓவியா, சீசன் 2ல மும்தாஜ், சீசன் 3ல கவின், சீசன் 4ல ஃபர்ஸ்ட் வீக்கு சுரேஷ் தாத்தா, அதுக்கப்புறம் பாலாஜி முருகதாஸ், அதுக்கப்புறம் தான் ஆரி அர்ஜுனன், அதுக்கப்புறம் சீசன் 5ல வந்து பார்த்தீங்கன்னா ராஜு பாய், சீசன் 6ல அசீம், சீசன் 7ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பிரதீப் அண்ணா, அப்புறம் அர்ச்சனா அவர்கள். ஸோ இவங்கெல்லாம் வந்து அந்த கேமை ஃபர்ஸ்ட் அப்படியே எங்கேயோ கொண்டு போவாங்க, ஃபயர் பண்ணி கொண்டு போறது இவங்க தான், இந்த நபர்கள். பட் இந்த பிக் பாஸ் 8 தமிழை பொறுத்த வரைக்கும் இந்த ஷோவோட முதல் வெற்றியின் கதாநாயகர்கள் ஒன்று Tamil Bigg Boss team, Vijay television, இவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்கள். ஸோ இந்த மாற்றமே பிக் பாஸ் 8 தமிழோட மிகப்பெரிய ஒரு வெற்றியாக பார்க்கப்படுது. அதனாலேயே பல மக்கள் இந்த ஷோவுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்காங்க. இப்ப வந்த காணொலியை போல பல வீடுகள்ல பல விடயங்கள் நடந்திருக்கு. இதெல்லாம் நான் பல பேரோட பேசினதைத்தான் ஒரு சின்ன ஒரு ஷார்ட் ஃபிலிமா எடுப்போம் எடுத்தேன். ஸோ இதுவே மாபெரும் வெற்றி, முதல் வெற்றி படிக்கல் பிக் பாஸ் 8 தமிழுக்கு. ப்ரோமோ அடிதூள் வேற மாதிரி இருக்கு, மாச கிளாஸா இருக்கு. ஸோ நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. என்னுடைய டனி ஸ்டாக் அதுலேயும் தொடர்ந்து பிக் பாஸ் 8 தமிழோட அப்டேட் வரும். முடிந்த அதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவு தாங்க. முடிந்த நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. நன்றி.